மாணவர்களே, இது கல்லு கிடையாது, கல்லாக மாறி போன உயிரினங்கள். நம் அரியலூர் மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற புதைப்படிவங்கள் முன்னாடி தான் நீங்க இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதோட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது உங்க பாடத்துல சான்றுகள் அப்படின்னு அடிப்படையில வரும், சோர்சஸ் அப்படின்னு. இந்த புதைப்படிவம்னா என்ன, இது என்ன பீரங்கி குண்டு, எந்த காலத்தை சார்ந்தது, இந்த டைனோசர் முட்டையா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது என்ன ஒரு உலக்க மாரி இருக்கு, இது என்ன பழங்காலத்து பயணத்துக்கு பயன்படுத்தப்பட்டுள்ள மரக்கால்னா அதை பற்றியும், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டர் பாருங்க, கோவில்கள், இது எந்த ஊர்ல இந்த கோவில் இருக்கு, இது எந்த மன்னன் கட்டினாரு, இது எந்த கோவில், இது எந்த மன்னன் கட்டினாரு, இந்த கோபுரங்கள் ஏன் இவ்வளவு உயரமா இருக்கு, இது எந்த மன்னனால கட்டப்பட்டது, இது கோட்டை, இந்த கோட்டையோட வரலாறு என்ன. அதுக்கு அடுத்தது இந்த போஸ்டர்லாம் நீங்க பாக்குறீங்க, கல்வெட்டுகள்னா என்ன, அந்த கல்வெட்டு எழுத்துக்கள் எப்படி படிக்கணும், கல்வெட்டுகள்னா என்ன, அந்த கல்வெட்டு எழுத்துக்களை நம்ம எப்படி படிக்கணும், இந்த போஸ்டர்ல என்னன்னா வரலாற்று செய்திகள் இருக்கு அப்படிங்கிறத பாடத்துல உள்ள நுழைந்து நம்ம பார்க்கணும். இதோடைய ஃபுல் டீடைல்ஸ் அத்தனையுமே, இதோட முழுமையான தகவல் அத்தனையுமே உங்க பாடத்துல சம்பந்தமா இருக்கு. அந்த பாடம் மூலமாக நாம் இந்த வரலாற்றோடு பயணிப்போம்.